Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மீண்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளரை வந்து கட்சிக்குள்ளே அமரத்துக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. ஸோ அந்த இரட்டை இலை பார்த்தீங்கன்னா சின்னம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா உறுதியாகலைன்றது தெளிவாக தெரியுது. இந்த இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேர் வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த வழக்கெல்லாம் முடியல. அது வரைக்கும் தடை செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே சின்னம் பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மனுவை வந்து சூரியமூர்த்தின்னு சொல்கிறவர் திண்டுக்கல் மாவட்டம் சேர்ந்தவர் போட்டிருந்தார். ஸோ ஓபிஎஸ்டையும் கருத்து கேட்கணுன்ற மாதிரி வந்து வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. 4 வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. 2026 வரைக்கும் டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை நீடிக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர். ஸோ இப்போ ஆர்டிஐயில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக புகழேந்தி வெளியிட்ட விஷயம் அப்படி தான் இருந்துச்சு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிறைய வழக்கில் வெற்றி பெற்றிருந்தாலுமே அது வந்து சிவில் சூட் தான் இறுதியான பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்குன்ற மாதிரி ஓபிஎஸ் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுதான் இப்போ நடக்க போகுதுன்றாங்க. கிட்டத்தட்ட இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சசிகலா விசாரிக்கலாம்ன்ற மாதிரி சொன்னது மிகப்பெரிய லெவல் அதிமுகவில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.